நைட்டும் Bathroom உட்கார வச்சு லெட்டின் முதல்ல கொண்டு அவர் தான் கழுவி விட்றாரு, போகிறாரு, வர்றாரு, அவர் தான் பண்ணுறாரு எல்லாமே.
ஆ.
நானே இஷ்டப்பட்டு எடுத்துருந்தேன்.
காதல் திருமணம்.
ஆமாம்.
சரி, எப்படி எ- எங்க பார்த்தீங்க? எப்படி நடந்தது?
இப்போ எங்கள் வீடு மேலே, இவங்க வீடு கீழே.
ஆ. ம்.
அப்படி இருக்க சொல்ல பேச்சுவார்த்தையாகி அப்படியே இது பண்ணி நான் நிறைய எதிர்ப்பு
ஆசீர்வாதம்
ஆ.
நிறைய எதிர்ப்பு உங்களை இது பண்ணக்கூடாது, எல்லாத்தையும் மீறி தான் இவங்களை நான் எடுத்து இது பண்ணேன்.
ஓ!
நான் சந்தோஷமாக தான் இருந்தோம்.
நல்லா சந்தோஷமாக இருந்தாங்க.
இப்போ கூட சந்தோஷமாக தான் இருக்கோம். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. பிள்ளைங்களும் நல்லா சந்தோஷமாக இருப்பாங்க. மனசு வேதனையாக தான் இருக்குது. என்ன பண்ணுறது, நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் செய்வோம். அதுக்கப்புறம் கடவுள் விட்டபடி ஆகட்டும்.
இப்ப இந்த ஆறு வருஷம் பணிவிடையெல்லாம் நீங்க தான் செய்றீங்களா? சாப்பிடுற சாப்பாடு செய்யறது.
ஆமாம், எல்லாமே நான் தான் செய்கிறேன். சமையல் பண்ணுறது, அவங்கள குளிப்பாட்டுறது, லெட்டின் கூட்டின்னு போய்ட்டு எல்லாமே நான் தான். துணியிலேருந்து கசிவேன் எல்லாமே நான் தான் பார்த்தேன்.
சாதம் ஒட்டி தான் கொஞ்சம் அள்ளி சாப்பிடுவேன். இந்த டீ கொடுத்தாங்கன்னா குடிப்பேன். மீதி எல்லாமே அவர் தான். தலை வாடுறதுலேருந்து Bathroom குடு, உடம்பு துணி மாற்றுறது எல்லாமே அவர் தான் செய்கிறாரு. வேறு யாரும் இல்லை எனக்கு செய்கிறதுக்கு. எங்கள் பொண்ணெல்லாம் அடிக்கடிக்க வராது. அவங்க பெரிய குடும்பத்தில் இருக்கிறாங்க. அவங்க மாமியார் மாமனார்லாம் இருக்கிறாங்க கூட. நல்லா அடிக்கடிக்க வரமாட்டோம்.
இப்போ இந்த ஆறு வருஷத்துல நீங்க வெளிய எங்கேயுமே போனது இல்லையாம்மா?
எங்கேயுமே போகலங்க, எங்கேயுமே போக முடியல.
ஆ, வெளிய பக்கத்துல கூட எங்கேயும் போகணும்.
உட்காந்து அங்கே உட்காருவார், அந்த சேரை போட்டு உட்கார வைப்பார் கொஞ்ச நேரம் காத்தாட்டமாக. இல்லைன்னா வேறு எங்கேயுமே போனது கிடையாது. நான் வீட்டில் தான் கிடக்குறேன்.
நான் அதை பற்றி ஃபீலிங் பண்ணுறதே கிடையாது. இவ்வளோ வேலை செய்யணுமா அவங்களுக்கு அப்படி இப்படின்னு. என்னுடைய என்னை நம்பி வந்துட்டாங்க, அவங்களுக்காக நான் செய்கிறேன், அவ்வளோ.
அழாதீங்கம்மா.
நான் வந்து பெயிண்டிங் பண்ணுவேன், பாலிஷ் வேலை, வார்னிஷு. இந்த வார்னிஷ் போடுறதுனால தான் வந்ததே எனக்கு.
வார்னிஷ் பண்ணனால என்னாச்சு?
டோரு அந்த கெமிக்கல் ஸ்மெல்லு அது மூக்கில் போச்சுன்னு வச்சுக்கோங்க, உள்ளே இதாகும், அப்படியே சளி மாதிரி மூச்சு திணறல, லிவர் இதாகும், நிறைய ப்ராப்ளம் இருக்குது அதில்.
ஆ. அதுக்கப்புறம் அந்த வார்னிஷ் இது பண்றது இல்ல.
ஆமாம்.
உங்க வீட்டுக்காரர் இவ்வளோ வருஷம் உங்களை பார்த்து பத்திரமா வச்சிருக்காரு.
எனக்கு அவர் இல்லைன்னா அவ்வளோதாங்க. நான் நான் நேற்றோடு அவருக்கு ரொம்ப முடியாத ஆகி போச்சுங்க. அவருக்கு முன்னாடி என்ன கூட்டுங்க, எனக்கு முன்னாடி அவருக்கு ஒன்றும் கூடாது. அவரே இல்லைன்னா நான் இல்லை. ஒரு வாரமாக ஒரு ஜுரங்க, ஃபீவர் வந்து குளிர் ஜுரம் மாதிரி வந்து பொத்து பொத்துன்னு ஊந்துட்டார் நேற்றுக்கு ரெண்டு வாட்டி.
ஃபீவர், இது குளிர் ஜுரம் மாதிரி.
நேத்து என்னாச்சு உங்களுக்கு உடம்புக்கு சரியில்லைன்னு சொல்லி?
நேற்று நல்லா தான் இருந்தேன் காலையில் வரைக்கும்.
பழது குடித்தார் கஞ்சி,
பழைய சாதம் கொஞ்சம் இருந்தது, அதை சாப்பிட்டேன்.
ஆ ஆ.
சாப்பிட்டு கொஞ்ச நேரம் போட்டுட்டு அப்படியே ஒரு மாதிரி ஃபிக்ஸ் மாதிரி ஜுரம், அப்படியே கை காலெலாம் உதறுது.
குளிர் ஜுரமாக வந்துடுச்சு.
அதுக்கப்புறம் எங்கள் பொண்ணுக்கு ஃபோன் பண்ணி வர வச்சு ஹாஸ்பிட்டலுக்கு போய் இன்ஜெக்ஷன் பண்ணேன். அதனால்
அப்புறம் ஒரு ஒரு சரியாயிடுச்சு.
நம்ம எல்லாம் நல்லா இருந்தோமே, இன்றைக்கி என் நிலமை இப்படி இருக்குதா, நாலு பேர் மாதிரி நடக்க முடியலையே, கௌரவமாக இருக்க முடியலையே, நம்ம புருஷனுக்கும் வேலை வெட்டி இல்லாத இருக்குதே, அப்படின்னு நினைப்பேன். ஒரு சொந்த வீடாக இருந்தோம்னா எக்கடான்னு கிடக்கலாம், யாரும் நம்மளை வந்து கேட்க போகிறது இல்லை, வாடகை கொடுன்னு கேட்க போகிறது இல்லை. சாப்பிட்டாலும் சாப்பிடலனாலும் அக்கடான்னு கிடப்போம் வீட்டில். எதுவுமே இல்லாத அனாதை மாதிரி படுத்துன்னு கிடக்குறோமே. இவர் எங்கன்னா ஒரு நாள் ரெண்டு நாள் யாருன்னா கூப்பிட்டாங்கன்னா போவார் வேலைக்கு. அவர் வர வரைக்கும் படுத்துன்னு கிடப்பேன். இந்த வீட்டுக்காரம்மா வந்து கொஞ்ச நேரம் உட்காந்து பேசும் என்கிட்ட, என்னடி பண்ணுற, சாப்பிட்றியா, டீ தரட்டுமா, குடிக்கிறியான்னு அவங்க வந்து கேட்பாங்க. அதெல்லாம் நினச்சி தான் பார்ப்பேன். எனக்கு சொத்து வேணும், சுகம் வேணும், நகை வேணும், நட்டு வேணும்லாம் நான் நினச்சதே இல்லை. கடவுள் கொடுத்த கை கால் நல்லா இருந்தால் போதும், கடன் இல்லாத சோறு துண்ணணும் இருந்தால் போதும்னு தான் நினச்சேன். எல்லோரும் ஒருத்தர் ஒருத்தர் ஒன்று ஒன்று சொல்கிறாங்க. ஏன் என்னடா ஏன் படுத்துன்னு கிடக்கு, என்னால் முடிஞ்சால் நடக்காது. அஞ்சு நிமிஷம் உட்கார மாட்டேன் ஒரு இடத்துல, நான் ஓடிக்கினே இருப்பேன். அதுக்கே ஒரு ஒரு வாட்டி ஹவுஸ் ஓனரோட திட்டுவாங்க, கொஞ்ச நேரம் படுத்தா என்னடி, கொஞ்ச நேரம் சாப்பிட்டு தான் உட்காரண்டி, அம்மா மணி ஆகிடுமா, பூ கடைக்கு போகணுமா, நான் அங்கே வேலைக்கு போகணுமாம்மா, இங்கே வேலைக்கு போகணுமான்னு ஓடிக்கின்னு தான் இருந்தேன்.
இப்ப இவ்வளோ வருஷம் இப்படி படுத்த படுக்கையா இருக்கிறதுனால என்னெல்லாம் பிரச்சனை இருக்குமா?
எனக்குன்னு இந்த கை ஃபுல்லாக வலிக்குதுங்க. இந்த கால் தொடையிலேருந்து அது வரைக்கும் ரொம்ப வலி. இந்த கால் மரத்து போகிற மாதிரி ஆகுது அப்பப்போ. மாத்திரை தான் போட்டுன்னுக்கிறேன்.
இப்ப என்ன வேணும் உங்களுக்கு? என்ன இருந்தா ஓரளவுக்கு நம்ம வாழ்க்கையில நல்லா இருக்கும்?
என்னங்க நிச்சயமாக ஹாஸ்பிட்டல் யாருன்னா பார்த்தாங்கன்னா பரவாயில்லங்க. கொஞ்சம் பணம் இருந்தால் கொஞ்சம் கடன்காரங்க கடன் எல்லோரும் வந்து பார்த்தாங்க. ஆனால் நாங்கள் வாங்கின கடன்காரெலாம் வந்து பார்த்தாங்க. உடம்பு நல்லாகட்டும், நீ பாருப்பா அவங்கள, உடம்பு நல்லா வந்தால் கொடுங்க கடன் அப்படின்ட்டு தான் போய்க்கிறாங்க.
அந்த மருத்துவத்துக்கு யாராவது சப்போர்ட் பண்ணா நல்லா இருக்கும்.
நல்லாயிருக்கும். ஏன்னா நடக்க முடிஞ்சாட அப்படி போய் எங்கே பிச்சையோட எடுப்பேன், அது மாதிரி இருக்குது. என்னால் ஒருத்தர் ஒன்று ஒன்று சொல்லுறது. ஒரு நாள் இலவச மாதிரி எழுதி கொடுப்பாங்க, டெய்லி கொடுப்பாங்களா நம்மளுக்கு? சா சா சாப்பாட்டுக்கெல்லாம் சொல்கிறேன்.
என்ன என்ன சொல்றாங்கம்மா? இல்ல என்னெல்லாம் பேசுறாங்க?
இப்படியே படுத்துன்னு கிடக்குறியே, உன் மக்க மனுஷெல்லாம் யாரும் வந்து பார்க்க மாட்டேன்றாங்களே, போக மாட்டேன்றாங்களே அப்படின்றாங்க. அவர் கூட பிறந்தவங்களும் சரியில்லை, என் கூட பிறந்தவங்க ஒருத்தரோடு இல்லை. நான் என்ன பண்ண முடியும்?